ராகி தந்திரா ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರ, ಓ ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರ, ವಿಠಲ ವಿಠಲ ಜಯ ಜಯ ವಿಠಲ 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 ಹರಿ ಹರಿ ವಿಠಲ, ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷೆಗೆ ராகி தந்திரா. இந்த மாதிரி ஒரு பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீர்கள். இந்த பாண்டுரங்கனுடைய மகிமையிலே கண்டிப்பாக இவரை பற்றி பேச வேண்டும். இந்த பாடலை இயற்றியது ஸ்ரீமத் புரந்தரதாசர். எல்லாருக்கும் தெரியும் புரந்தரதாசர் கீர்த்தனைகள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம இந்த பாண்டுரங்க மகிமையில அவருடைய பூர்வீகத்தை பார்க்கலாம், ஒரு ஃப்ளாஷ்பேக் பார்க்கலாம். புரந்தரதாசர் வந்து மிகப்பெரிய மகான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. சங்கீத பிதாமகர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரோட ஃப்ளாஷ்பேக் லைஃப் ஒன்று இருக்குது. அவருக்கு வந்து ரகுநாதன்னு பேர் முதல்ல. அவருடைய மனைவி லக்ஷ்மிபாய். இவர் யார் அப்படின்னா கஞ்சன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி இப்போ புரந்தரதாசர்னு சொல்லுவோம். புரந்தரதாசர் தன்னுடைய அந்த முந்தைய கால வாழ்க்கையில் கஞ்சன்னா மகா கஞ்சன். 10 பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவங்க அப்பா மாதவராவ் என்பவர் மிகப்பெரிய அன்னதானம் செய்பவர், மிகப்பெரிய வள்ளல். அவரை வந்து கஷ்டம் யார் கேட்டாலும் பணம் கொடுத்துருவார். அவங்க என்ன தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வட்டிக்கு விடுற தொழில். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த அடகு வைக்கிறது, இந்த வட்டிக்கு வட்டி, அந்த அந்த தொழில் பண்ணியிருந்தார் அவர். இருந்தாலும் அவர் நியாயமான முறையிலே குறை, இப்போ ஏழை எளியவங்களாக இருந்தால் கம்மியாக வட்டி வாங்கிப்பார், அது மாதிரி அவங்க அப்பா பண்ணியிருந்தார். ஆனால் இந்த புரந்தரதாசர் என்ன பண்ணார், அவருடைய அந்த ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் நிறைய பணம் சேர்க்கணும், நிறைய நகை வாங்கணும், அடகு வாங்கணும், அடகு வாங்கணும், அதை வச்சு வச்சு பார்க்கணும். பார்த்துனே இருப்பார். ஐயோ இன்னைக்கு இவ்வளோ போனோம் பா, இன்னைக்கு இவ்வளோ கிலோவா, ஆஹா இன்னைக்கு இவ்வளோ ரூபாயா அப்படின்னு அதில் அவருக்கு ஒரு ஆசை, அது ஒரு பேஷன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மகா கஞ்சன். வீட்டில் சாப்பாடு கூட எப்படின்னா கார்த்தால பண்ண சமையல் அப்படியே ராத்திரி அப்படியே வச்சுக்கணும், வேறு புதுசாக பண்ணக்கூடாது, எதுவுமே புதுசாக வாங்கக்கூடாது, அழுக்கு ட்ரெஸ்ஸு அழுக்கு துணி, இதே மாதிரியே இருந்தார். ஆனால் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய பணக்காரர். வட்டி அதனால என்ன பண்ண ஆரம்பித்தார், பணம் இன்னும் நிறைய சேர்க்கணும்னு சொல்லிட்டு வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, நிறைய வட்டி போட்டு ஏழைகளை துன்புறுத்தினார் என்பது ஒரு வரலாறு. இப்போது இந்த காலகட்டத்தில் ஒரு பெரியவர் வரார்.
ஒரு பெரியவர் வந்து, ஐயா இதை மாதிரி உங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பழக்கம், அவர் மாதவராவ் வந்து நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு, இப்போ வந்து அவருடைய பையனான நீங்களும் அதே தொழில் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு வந்து என் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு 1000 வராகன் இருந்தால் கூட போதும், நான் திருப்பி கொடுத்துட்றேன். இவருக்கு பயங்கர ஆத்திரம். ஏன்னா இவர் யாருக்குமே கொடுக்க மாட்டாரே. சரி நான் தரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ வட்டி ஆகும். ஏன்னா இவர் தெரிஞ்சிட்டார் பையன் கல்யாணம் எப்படி இருந்தாலும் அவர் கேட்குற வட்டியை கொடுத்துருவாருன்னு. எனக்கு இவ்வளோ வட்டி ஆகும் அப்படின்னு ஒன்று. இல்லைப்பா அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா, நான் வயசான காலம், இனிமேல் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு வழி இல்லை, நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். என் பையன் கல்யாணத்துக்கு ஒரு 1000 வராகன் கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் வட்டி இல்லாமல். யோ பையா சும்மா வந்துட்டாங்க இது மாதிரி. உங்களுக்கு யார் யார் சொன்னது நான் வந்து நிறைய பணம் வச்சுருக்கேன் வட்டிக்கு விட்றேன்னு சொல்லிட்டு? நானே பறவை ஏழை, நான் பிச்சைக்காரனாக இருக்கேன், நானே ஒன்றும் சம்பாதிக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன், உங்களுக்கெல்லாம் இது மாதிரி நான் ஹெல்ப் பண்ணால், இது மாதிரி உதவி பண்ணால் நான் என்ன பண்ணுறது, போயா போயா அப்படின்னு துரத்தி விட்றாங்க. அந்த கிழவர் போக மாட்டேங்கிறாரு. வீட்டு வாசலையே உட்காந்துருக்காரு. கொடுக்க போறியா இல்லையா, கொடுக்க போறியா இல்லையா, எப்படியாவது கொடு, எப்படியாவது கொடு கெஞ்சுறாரு. சுவாமி எப்படியாவது கொடுங்க சார். யோ நீ சொன்னால் கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு அவர் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாரு. வெளில தள்ளும் போது அவர் அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு கை கலப்பு நடக்குது. விட மாட்டேங்கிறார் பெரியவர். கொடுத்து தான் ஆகணும், நீ கொடுத்தாதான் நான் போவேன் அப்படின்னு. யோ போயா அப்படி சொல்லி அந்த பெரியவர் அடித்து தள்ளிட்டு இவர் அந்த வட்டி கடைக்கு போயிட்டார். இவர் வச்சுருக்கிற வட்டி கடைக்கு போயிட்டார். இந்த பெரியவர் பாருங்க வீட்டுக்குள்ளே வந்தார். இப்போ என்ன தைரியம் பாருங்க, இவ்வளோ அடி வாங்கியும் பெரியவர் வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்து அவர் ஒய்ஃபை பார்க்குறாரு. புரந்தரதாசருடைய மனைவி ரொம்ப ரொம்ப பணிவான ஒரு மனைவி, ரொம்ப பணிவான பெண்மணி. அவங்கள்ட்ட போய், அவங்க பேர் லக்ஷ்மி பாயின்னு பேர், அவங்கள்ட்ட போய் கேட்குறாரு, அம்மா இந்த மாதிரி என்ன பெரியவர் இப்படி அடிபட்டிருக்கு, என்ன குடுமையெல்லாம் கலைஞ்சிருக்கு, என்ன ஆச்சு? இல்லைம்மா உன்னோட புருஷன்ட்ட நான் வந்து இதை மாதிரி என் பையன் கல்யாணத்துக்காக நான் பணம் கேட்டேம்மா, என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாம்மா, இந்த வயசில் நான் அடி வாங்குற வயசாம்மா எனக்கு அப்படின்னு ரொம்ப அழுது அழுது இவளுக்கு ஒரு மாதிரி மனசு இளகி போயிடுது. ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு மூக்குத்தி இருக்குது, அது வந்து நான் ரொம்ப நாளாக பெட்டியில் போட்டு வச்சுருக்கேன், எங்கள் பிறந்த வீட்டில் கொடுத்த மூக்குத்தி, அதை பற்றி இவர் ரொம்ப நாளாக கேட்டதே இல்லை, ரொம்ப வருஷமாக, அதை பற்றி இவருக்கு ஞாபகமும் இருக்காது, அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இந்த மூக்குத்தி தரேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த உள்ளூரில் வந்து அவர் தான் பெரிய வியாபாரி, அவர் தான் அந்த வைரம் அதெல்லாம் வாங்குறவர், என்கிட்ட ஒரு வைர மூக்குத்தி இருக்குது, இந்த வைரத்தை அங்கே போய் உத்துறாதீங்க, நீங்கள் போய் வெளியில் போய் எங்கேயாவது ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, அம்மா ரொம்ப சந்தோஷமாக மகாலட்சுமியாக இருக்க குடும்பம், என் பையன் கல்யாணத்துக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு அந்த பெரியவர் அந்த மூக்குத்தியை வாங்கிட்டு போயிட்டார். இவனுக்கும் ஒரு சந்தோஷம், அப்பாடா. ஆனால் ஒரு பயமும், இவர் கேட்காம இருக்கணுமே. ஆனால் இவ்வளோ வருஷம் கேட்கல, அதை பற்றி அவன் கவலையே பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வட்டி கடைக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வருகிறார். எப்படி வராரு? பட்டு அங்கவஸ்திரம், பட்டு பீதாம்பரம்லாம் கட்டிட்டு, கையில் தங்க வளைய, இந்த தங்க கங்கணம், வரிசையாக கை வரிசையாக வைர மோதிரங்கள், ஜம்முன்னு ஒரு மிகப்பெரிய பணக்கார தோரணையில் வராரு. புரந்தரதாசர் இங்கே கல்லால உட்காந்துருக்காரு. இவரை பார்த்தோன்னே ஒரு ஒளிமயமான ஒரு தேகம், ஒரு மாதிரி சந்தோஷமானாரு. சரி, ஏதோ நமக்கு ஒரு பெரிய வியாபாரம் வருது, ஏன் இவ்வளோ பெரிய பணக்காரர் எதுக்கு அடகு கடைக்கு வரணும், வட்டி கடைக்கு வரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவர் வராரு. ஐயா, இந்த ஊரில் நீங்கள் தான் பெரிய வைர வியாபாரின்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு இவர் திருப்பி கேட்குறாரு. ஏங்க, நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தங்கம் போட்டிருக்கீங்க, பெரிய பெரிய செயின் போட்டிருக்கீங்க, பெரிய பெரிய வைர மோதிரம் போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து எங்கிட்ட என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஏன்னா ரொம்ப பணிவாக அந்த கிழவரை எப்படி அடித்து துரத்தினாரு, ஆனால் இவர்கிட்ட ரொம்ப பணிவாக பேசுகிறாரு. ஆமாய்யா, எங்கிட்ட ஒரு ஒரு புராதான மூக்குத்தி ஒன்று இருக்குது, இது நல்ல வைரமானா இதை இதை இது விற்கணும் நான் அப்படின்னு. ஐயா, இவ்வளோ பணக்காரர் இருக்காங்க, நீங்கள் விற்க வேண்டிய அவசியம் இந்த பார், அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். இந்த மூக்குத்தியை வாங்கிப்பியா வாங்க மாட்டியா? எனக்கு பணம் இம்மிடியட்டாக வேணும், நீ இந்த தேவையில்லாத கதையெல்லாம் பேசாத அப்படின்னு இப்போ அவர் இவரை கத்துறாரு. கத்துறவனை பிறந்தது ஐயோ இந்த வியாபாரத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒன்று. சரி, இது வந்து இவருக்கு பேராசை தானே, ஏற்கனவே கஞ்சம் வேற. இல்லை இல்லை, இதுக்கு வந்து ஒரு 1000 வராகனுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏய், என்ன விளையாடுற? 1000 வராகனா? அது 3000 வராகன் வைரம், அது விளையாடுறியா நீ? எனக்கு குறைஞ்சபட்சம் 2000மாவது கொடு. இல்லை இல்லை, அதெல்லாம் கொடுக்க முடியாது, 1000க்கு மேலே போகாது. சரி, 1000மாவது கொடு, சீக்கிரமாக கொடு அப்படின்னு ஒன்று. இவர் ஏன்டா அவசரப்படுத்துகிறாருன்னு ஒன்று புரந்தரதாசருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் அப்படின்னா, இது வந்து நம்ம பொண்டாட்டியோட மூக்குத்தி மாதிரி இருக்குது, ஆனால் கொண்டு வந்தவர் வந்து மிகப்பெரிய பணக்காரர், இவர்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருக்கலாம், ரெண்டு சில மூக்குத்திகள் ஒரே மாதிரி இருக்கும், சில தோடுகள் ஒரே மாதிரி இருக்கும், அப்படி இருக்கலாம். இருந்தாலும் ஒரு சந்தேகம், ஐயா நீங்கள் இவ்வளோ அவசரப்படுறதை பார்த்தா ஏதோ ரொம்ப அவசரம் தெரியுது, நீங்கள் கொஞ்சம் கடையிலே இருங்க, இந்த 1000 வராகன் வந்து நான் கடையில் வச்சுக்க மாட்டேன், இந்த கொள்ளையர்கள் பயம் காரணமாக நான் ஒரு 50-100 தான் வச்சுருப்பேன், நான் வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துன்னு வரேன் அப்படின்னு. தாராளமாக எடுத்துன்னு வா, ஆனால் சீக்கிரமாக வரணும், போ உடனே போ. யார் இப்போ அவர் ஆர்டர் போடுறாரு. ஒரு கடை கடைன்னு புரந்தரதாசர் வீட்டுக்கு வராரு.
அப்போ தான் அந்த கிழவர் வந்து அவர் மனைவி லட்சுமி பாய்கிட்டேருந்து இந்த மூக்குத்தியை வாங்கிட்டு போயிருக்காரு. அடுத்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த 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 சம்பவம் நடக்குது. இவன் சந்தோஷமாக இருக்கும்போது உள்ளே திடீர்னு இவர் வராரு. வந்த உடனே லக்ஷ்மி லக்ஷ்மி என்ன, ஐயோ எங்கடா கடைக்கு போனவர் திரும்பி வந்துட்டாரு, ஏதாவது மறந்து போய் வச்சுட்டாரா, இல்லைன்னா அந்த மூக்குத்தி விஷயம் ஏதாவது தெரிஞ்சு போச்சா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே புரந்தரதாசர் கேட்குறாரு, ஏம்மா உங்கள் பிறந்த வீட்டில் ஒரு மூக்குத்தி கொடுத்தாங்கல்ல, அந்த மூக்குத்தி எடுத்துன்னு வா அப்படின்னு கேட்குறாரு. இவளுக்கு சப்த நாடி ஒடுங்கி போச்சு. இப்போ யார்கிட்ட கொடுத்துருக்கோம், கொடுத்தாச்சு. ஐயோ இல்லை நீ எடுத்துன்னு வா, ஏன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, அதை நான் பார்க்கணும், அதை எடுத்துன்னு வான்றாரு. இவ பாண்டுரங்கனை பிரார்த்தனை பண்ணி, கிருஷ்ணா என்னடா சோதனை இது, நான் ஒரு நல்ல காரியத்துக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக தானே நான் கொடுத்தேன், என்னை போய் இந்த சோதனையில் மாட்டி விட்டு இப்போ இவரை எப்படி நான் சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருங்க நான் உள்ளே போய் எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு, சரி உள்ள எப்படி உள்ளே இருக்காதுன்னு தெரியுமே, ஏன்னா இவ தானே கொடுத்துருக்கான், சரி உள்ளே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமான விஷயம், கண்ணன் எங்கே விளையாடுறான் பாருங்க. புரந்தர்தாசரை, அதாவது ரகுநாதன் என்ற புரந்தர்தாசரை ஆட்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே Paandurangan வந்தான் என்பதுதான் வரலாறு. இப்போ என்ன பண்றா, அந்த பெட்டியை திறந்து பார்க்குறா, ஒரு வைரமூக்குத்தி இருக்கு. ஆடி போயிடுறாவ, என்னடா அது, நான் அப்போ வந்தது யாரு யோசிச்சு பாருங்க. அப்போ வந்தது யாரு, மூக்குத்தி நம்மள்ட்டேருந்து வாங்கிட்டு போன கிழவை யாரு, இந்த புரந்தர்தாசர் தன் கையால் ஓங்கி அடித்து கழுத்தை பிடிச்சி தள்ள அந்த கிழவர் யாரு, இவளுக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. ஐயோ பகவானா வந்திருக்கான். அப்போ பார்த்தோன்னு ஷாக்கு, சரி நம்ம இனிமேல் நிலைமை சரியாயிடுச்சு அப்படின்னு அந்த மூக்குத்தி கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறான். இவர் அந்த மூக்குத்தியை பார்க்குறாரு, பகவான் கொடுத்த மூக்குத்தி இல்லை, பார்த்தா பயங்கர ஷைனிங், அதை மாதிரி ஒரு வைரத்தை இவர் பார்த்ததே இல்லை. அப்போ சொல்கிறாராம், இதை மாதிரி வைரத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை, ஏன்னா நீ பிறந்த வீட்டிலேருந்து வரும்போது போட்டுன்னு வந்த வைரமூக்குத்தி இது இல்லை, இதே மாதிரி வைரமூக்குத்தி நானும் உனக்கு வாங்கி கொடுக்கல, அப்படின்னா இந்த வைரமூக்குத்தி கொடுத்தது யாரு? அப்போ இந்த வைரத்தை விற்க வந்தது யாரு, பணக்காரராக வந்தது யாரு, ஏழை கிழவராக வந்தது யாரு? புரந்தரதாசருக்கு மண்டை குழம்பி அப்பதான் பாண்டுரங்கனுடைய மகிமையை புரிந்து, ஐயோ என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேனா, அந்த கணவன் நம்மளை தேடி வந்த கண்ணனை போய் நான் அடிச்சு விரட்டினேன், இப்போ நம்மளை தேடி வந்த ஒரு பணக்காரராக வந்த கண்ணனையும் உதாசீனப்படுத்தினேன், இப்போ இந்த மூக்குத்திய எங்க பாண்டுரங்கனே கொடுத்துருக்கான் அப்படின்னா எனக்கு Paandurangan வச்ச பரிசு இது அப்படின்னு உடனடியாக ஒரு புதுப்பிறவி எடுக்கிறார். அந்த கஞ்சன் புரந்தரதாசர் போய் பகவான் மேல் பாடுகின்ற புரந்தரதாசராக மாறினார் என்பதுதான் சத்தியம். புரந்தரதாசரை நமது Paandurangan ஆட்கொண்ட விதம் இதுதான். எனவே அனைவரும் பாண்டுரங்கனை வணங்குவோம், நாம் வேண்டியதை கேட்டு பாண்டுரங்கனிடம் பெறுவோம் என்று சொல்லி வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.